வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். அதாவது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை, அப்புறம் நமக்குள்ள இருக்கிற ஒளி. ஓஷோவோட எதுவும் இல்லை உண்மையான ஒளின்னு ஒரு உரை இருக்கு. அதுல இருந்து சில பகுதிகள் எடுத்திருக்கோம். இதுல வந்து உமோன் செச்சோன்னு ஜென் குருக்கள் சொல்றத ஓஷோ விளக்குறாரு. இதுல ஒரு பெரிய கேள்வி வருது பாருங்க. பொதுவா நாம ஒண்ணுமில்லாததுக்கு ஏதாவது பரவாயில்லன்னு நினைப்போம் இல்லையா? ஆனா இங்க எதுவும் இல்லாததுதான் நல்லதுன்னு ஒரு யோசனை வருது. இது எப்படி? இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சரி, இப்போ உமோன்கிற ஜென் குரு சொன்னதா ஓஷோ சொல்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட சொந்த ஒளி இருக்கு, ஆனா அத பார்க்க நினைச்சா எல்லாம் இருட்டாயிடுது. இது என்னங்க இது? பார்க்க நினைச்சா எப்படி இருட்டாகும்? கொஞ்சம் புதிரா இருக்கே.
ம் இதுதான் இந்த ஜென் போதனைகளோட அழகே. ஓஷோ இதை எப்படி விளக்குறாருன்னா, அந்த ஒளி இருக்கே, அது வந்து நாம நினைக்கிற மாதிரி ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்ல, நம்மளோட சொத்து இல்ல. எப்போ நாம நான், என்னுடைய ஒளி அப்படின்னு அதை புடிச்சுக்க முயற்சி பண்றோமோ, அந்த முயற்சியே ஒரு தடையை உண்டு பண்ணி ஒளிய மறைச்சிடுது. அதுதான் இருள்.
ஓ, அப்போ அந்த நான்கிற எண்ணம் தான் பிரச்சனையா?
ஆமா, அந்த நான்கிறத அந்த முயற்சியை விடும்போது அப்போ அங்க பிரபஞ்ச ஒளி தானாவே இருக்கு. நாம அந்த ஒளியோட ஒரு பகுதி, அதை நாம சொந்தம் கொண்டாட முடியாது. ஓஷோ சொல்ற மாதிரி நாம ஒளியில கரைஞ்சிருக்கோம், அவ்வளவுதான்.
சரி, இது புரியுது. அந்த ஒளி எப்பவும் இருக்கு, நம்ம நான் தான் அதை மறைக்குது, அதுதான் இருள். ஆனா இங்கதான் அந்த பெரிய முரண்பாடு வருதே. நம்ம பொதுவா சொல்றது something is better than nothing, ஒண்ணுமே இல்லாததுக்கு ஏதோ ஒண்ணு பரவாயில்லன்னு தானே சொல்லுவோம். ஆனா ஓஷோ இது அப்படியே தலைகீழா சொல்றாரு, nothing is better than anything. அதாவது ஏதாவது ஒன்றை விட எதுவுமே இல்லாததுதான் சிறந்ததுன்னு சொல்றாரு. இது எப்படிங்க? ஏன் எதுவும் இல்லாம இருக்கிறது மேலானது?
ம் இங்கதான் முக்கியமான விஷயம் இருக்கு. ஏதாவது ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது அது நம்ம மனசோட வரையறைக்குள்ள வந்துடுது. அது சின்னது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஆனா எதுவும் இல்ல அப்படின்னு சொல்ற நிலை இருக்கே, அதுக்கு எல்லையே இல்ல, வரையறை கிடையாது. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அதுதான் உண்மையான யதார்த்தம், அதுதான் பரம்பொருள்.
அப்படியா?
ஆமா, அதனாலதான் அவர் சின்ன வயசுல இருந்தே நான் எதுவுமில்லாத நிலையை அடையணும்னு ஆசைப்பட்டதா சொல்றாரு. நீங்க நீங்கன்னு உங்களை இறுக்கமா புடிச்சுக்காம இருக்கிற அந்த நேரம்தான் உங்க உண்மையான இயல்பு, அந்த ஒளி பிரகாசிக்கும். எதுவும் இல்லைங்கிறது வெறுமை இல்ல, அது ஒரு விதமான முழுமை.
ஓ, எதுவும் இல்லனா அது எம்டினஸ் இல்ல, ஃபுல்னஸா? இது சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நடைமுறையில யோசிச்சா, இப்ப நான் சும்மா இருந்தா, ஒண்ணும் செய்யாம இருந்தா, ஏதோ ஒரு மாதிரி பயனற்றவன் போல, இல்ல உயிரே இல்லாத மாதிரி தோணுமே. இது நிறைய பேருக்கு இருக்கிற உணர்வு தானே?
நீங்க சொல்றது சரிதான். நம்மளோட இருப்பு உணர்வு பெரும்பாலும் நாம செய்யற வேலைகளோட சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனா ஓஷோவோட பார்வை கொஞ்சம் வேற மாதிரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, நாம ஒவ்வொரு நொடியும் பொறக்கிறோம், இறக்குறோம். ஒவ்வொரு தடவை மூச்சை வெளியே விடும்போதும் ஒரு சாவு, உள்ள இழுக்கும் போதும் ஒரு பொறப்பு. அப்போ செயல் செய்யாம இருக்கிற நிலைங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது வேற ஒரு தளம், ஒரு ஆழமான இருப்பு நிலை. ஓஷோ ஒரு உதாரணம் சொல்வார். கடவுளோட மன்னிப்பு கிடைக்கணும்னா முதல்ல பாவம் செஞ்சிருக்கணும் இல்லையா?
ஹம்.
அது மாதிரி சில பெரிய உண்மைகளை புரிஞ்சுக்க சில சமயம் தப்பா தெரியற விஷயங்கள் தேவைப்படலாம். இங்க செயல் இல்லாம இருக்கிறதுங்கிறது அந்த எதுவும் இல்லாமையோட தொடர்புடையது.
இந்த இருப்பு நிலைய உணர்ந்துட்டு அப்புறம் திரும்ப உலகத்துக்கு வர்றது. இது கேட்கும்போது எனக்கு அந்த ஜென் கதை, பத்து எருமைகள் கதை ஞாபகம் வருது. குறிப்பா அந்த கடைசி நிலை, ஞானம் அடைஞ்சவரு திரும்ப சந்தைக்கு வருது. இது அது மாதிரி தானே?
ஆமா ஆமா கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. ஞானம்ங்கிறது உலகத்தை விட்டு ஓடி போய் மலையில தனியா உட்கார்ந்துடுறது இல்ல. ஓஷோவும் அதான் சொல்றாரு. உண்மையான ஞானி திரும்பவும் உலகத்துக்குள்ள சந்தைக்கு வராரு, எல்லாரோடையும் பழகுறாரு. ஆனா இப்போ அவரோட பார்வை வேற மாதிரி இருக்கும். அவர் அங்க இருக்கிறது எதுக்குன்னா மத்தவங்களையும் விழிக்க வைக்க, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒளிய காட்ட, அதுக்கு உதவ.
ஆஹா, மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, நம்மளோட நான்ங்கிற அந்த எண்ணம், அந்த சுய உணர்வு, அது எப்ப கரையுதோ அப்போ அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒளி தானா தெரியுது. அந்த சுயத்தை புடிச்சுக்கிட்டா இருட்டு, அதை விட்டுட்டா ஒளி.
சரிதான்.
ஓஷோ சொல்ற அந்த எதுவும் இல்லைங்கிற நிலைதான் உண்மையான எல்லையே இல்லாத பிரகாசம். கடைசியா அந்த வரிய ஆச்சரியமா இருக்கு. Nothing is better than anything. எதுவும் இல்லாததுதான் எல்லாத்தையும் விட உயர்ந்தது.
ஆமா. சரி, இறுதியா இத கேக்குற உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க இல்லாம போகும்போதுதான் உண்மையான ஒளி தெரியும்னு இந்த கருத்து சொல்லுது. உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த பரபரப்புல ஒரு கணமாவது அந்த நான் கரைஞ்சு போற மாதிரி ஒரு எதுவும் இல்லைங்கிற அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? தனிமையில போய் ஞானம் தேடாம ஓஷோ சொல்ற மாதிரி சந்தைக்கு நடுவுல, நீங்க செய்யற வேலைகளுக்கு நடுவுல அந்த ஒளிய பாக்குறதுங்கிற யோசனை உங்க வாழ்க்கையோட எப்படி பொருந்துதுன்னு கொஞ்சம் யோசிப்பா.